சேத்துப்பட்டு அடுத்த ஆவணியாபுரம் கிராம ஊராட்சியில் நேற்று பள்ளி பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு நபர் ஒரு பள்ளி என்ற திட்டத்தை நேற்று மாலை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப்பள்ளியில் வெகு சிறப்பாக அறிமுகப்படுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் ஆவணியாபுரம் கிராம ஊராட்சியில் நேற்று பள்ளி பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு நபர் ஒரு பள்ளி என்ற திட்டத்தை மாலை 5 மணி அளவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப்பள்ளியில் வெகு சிறப்பாக அறிமுகப்படுத்தியது. இதில் நிருபர் பாபு மற்றும் சேவாரத்னா மதிப்புறு முனைவர் சரவணன். சமூக சேவகர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சிவமணி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மாசிலாமணி ஊராட்சி மன்ற தலைவர் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் முன்னாள் மாணவர்கள் குழந்தைகள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.